பாண்டியன் எல்லாத்துக்குமே சேர்த்து கணக்கு பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ காசாயிருக்கு, இன்னும் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ சொல்கிறாங்க மீனா, இதெல்லாம் அரேஞ்ச் மேரேஜில் தான் இவ்வளோ பணம் செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நாங்களாம் லவ் மேரேஜ் இதெல்லாம் பெருசாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாருமா, நிறைய பணம் செலவு பண்ணி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதுல தான் பெற்றவங்களோட சந்தோஷமே இருக்குது. இதை விட எங்களுக்கு என்ன இருக்குது? அதுக்காக தானே சம்பாதிக்கிறோம். இருந்தாலும் நம்ம நினச்சதை விட கொஞ்சம் காசு அதிகமாகுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. ஆ சரி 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 நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே மீனா போகிறாங்க, பின்னாடியே போகிறாரு அவங்க வீட்டுக்காரர். என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, நான் உண்மையை சொன்னேன், கடைசியில் மாமா இப்படி சொல்லிட்டு போகிறாரு, நான் இப்போ மறுபடியும் சொன்னால் நான் வேற ஓடி வந்தவன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ செலவாகுதுன்னு. ஆனால் நீங்கள் அந்த தங்கமயில் வீட்டில் இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க எதை பற்றியுமே கவலைப்படலை, இன்னொருத்தவங்க காசுலேயே எல்லா வேலையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பார்த்தீங்களா, அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணும்போது கூட எதை பற்றியுமே அவங்க கவலைப்படலை. பார்த்தீங்களா, என்ன நடக்க போகுதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம் அவங்க வீட்டு மேலே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணலை, ஆனால் நீ மட்டும் ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாரு அவங்க வீட்டுக்காரர். தங்கமயில் வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. பாத்தியாமா புடவையோட விலை எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, பரவாயில்ல மொத்தம் சேர்த்தே ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆகட்டும், இதில் என்ன இருக்குது இப்போது? ஆனால் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த மீனா வந்து நல்லவளே கிடையாது, அவள் எப்படி பண்ணுறான்னு பாத்தியா, அவங்களே கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அவள் கவர்மெண்ட் வேலை தான் செய்கிறா, இருந்தாலும் ஓடி தானே வந்தா. ஆனால் ராஜி அப்படி இல்லை, அவங்க கூட பிறந்த அண்ணன் பொண்ணு, அதனால் பார்த்துக்கோ. உன்னை எதுக்காக அங்கே கல்யாணம் பண்ணி தரேன் தெரியுமா? ஒரு வழியாக நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான், அதை நீ மறக்கவே கூடாது சரியா? அம்மா தங்க நகையெல்லாம் பார்த்தா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதில் என்னடி இருக்குது, அதில் ஆறு பவுன் தங்க நகை இருக்குடி, மற்றெல்லாம் தானே விற்கிறது, பார்த்துக்கலாம் விடு, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடணும். உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு கல்யாணம் பண்ணும்போது உங்கள் அப்பாவுக்கு பெரிய வீடு இருக்குது, எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. கடைசியில் நான் கல்யாணம் மட்டும் போய் பார்த்தா ஒரு குடிசை வீடு. அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் நான் பிரிஞ்சா போயிட்டோம், நாங்கள் வாழலையா என்ன? அதெல்லாம் கல்யாணம் ஆகிட்டா எல்லாம் தானாக மாறும், இருக்கிற குறை எல்லாம் மறைஞ்சிரும், புரியுதா? சும்மா நீ அதை பற்றியே கவலைப்பட்டுட்டு இருக்காத, அம்மா நான் இருக்க, உன்னை நான் நல்லா வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் தேவையான எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது சவுண்ட் பாக்ஸ் எல்லாமே வந்து இறங்குது. நல்லா இருக்கணும் சவுண்ட் பாக்ஸ் எல்லாமே சூப்பராக பாட்டு போடணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. மூணு பசங்களும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராஜியோட அப்பாவும் சித்தப்பா ரெண்டு பேருமே வெளியே வராங்க. குமாரும் வெளியே வராரு. நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு.
பார்த்தீங்களா கல்யாணம் எப்படி நடக்க போகுதுன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பேருக்கு வயித்தெரிச்சல், என் பையனோட கல்யாணத்தை நிறுத்தணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது. சவுண்டு வைங்க, அந்த சவுண்டு வைக்கிறதுல இப்போ எல்லாரோட காதும் அப்படியே கிழியணும், அப்படி இருக்கணும் சவுண்டு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறார். ஐயோ மாமா ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி அப்படியே நினச்சிட்டு இருக்காரு. மூணு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. எங்கேயோ கருகிற வாசனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. இல்லையே இன்னும் நான் கனெக்ஷனே கொடுக்கல, இன்னும் நான் பாட்டே போடலையேப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. இதுக்கு மேலே இவங்ககிட்ட எதுக்கு நிற்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார், ராஜியோட அப்பா, சித்தப்பா மூணு பேருமே காரில் ஏறி போகிறாங்க. நல்லா போகட்டும், வயித்தெரிச்சலோட அவனுங்க சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா பசங்களும் சிரிச்சிட்டு இருக்காங்க அங்கேயே.